விஷாலோட திருமணத்துக்கு அப்புறம் தான் நான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அதர்வா அவரு என்ன பேசியிருக்காரு? இனி சங்கீதா அவங்களும் அரசியல்ல களமிறங்க போறாங்களா? வாங்க என்ன ஆச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். விஷால் அவருக்கு சீக்கிரமா திருமணம் நடக்க போகுது. தன்சிகா அவங்கள திருமணம் பண்ணிக்க போறாரு. சமீபத்துல விஷால் அவர் பேசும்போது கூட நான் தாலி கட்டினதுக்கு அப்புறம் அடுத்த திருமணம் அதர்வா அவருக்கு தான் அப்படின்னு சொல்லி அவர் சிரிச்சுட்டே சொல்லியிருப்பாரு. நான் கண்டிப்பா வந்து அடுத்து அதர்வாக்கு திருமணம் பண்ணி வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. இதை தொடர்ந்து அதர்வா அவர்கிட்ட இந்த கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு சிரிச்சுட்டே, விஷால் அவரு முதல்ல கழுத்துல தாலி கட்டட்டும், அவரோட திருமணம் முதல்ல முடியட்டும், அடுத்த திருமணம் என்னோடதுதான், அடுத்து நான் தாலி கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அதர்வா சிரிச்சுட்டே பேசியிருப்பாரு. அந்த விஷயம் எப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அப்ப எல்லாருமே திருமணத்துக்கு ரெடி ஆயிட்டீங்களா? அப்ப சிம்பு அவர் தான் இன்னும் அமைதியா இருக்காரு, அவர் தான் இன்னும் திருமணத்தை பத்தி எதுவும் சொல்லாம இருக்காரு அப்படின்னு சொல்லி இப்ப இந்த விஷயத்த வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அவரு அரசியலுக்கு வந்ததுல இருந்தே சங்கீதா அவங்க எதுலயுமே கலந்துக்காம இருக்காங்க. குடும்பத்துல பிரிவு, அவங்க அரசியலுக்கு வந்தது பிடிக்காம தான் இப்படி இருக்காங்க அப்படின்னு எல்லாம் எத்தனையோ செய்திகள் வெளியாச்சு. விஜய் அவருடைய மாநாடாகட்டும் எந்த இடமாகட்டும் எதுலயுமே சங்கீதா அவங்க கலந்துக்கவே இல்லை. அரசியல் விவகாரத்துல தலையிடாம இருக்காங்க, குடும்பத்தை உள்ள கொண்டு வராம இருக்காரு அப்படின்னு ஒரு சிலர் நினைச்சாலும் ஒரு சிலர் இதனால அவங்க விவாகரத்தே வாங்கிட்டாங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவரோட மாநாடு, அதாவது சுற்றுப்பயணம் பண்ண இருக்காரு. திருச்சி இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து சுற்றுப்பயணம் பண்ண இருக்காரு. அதுக்கெல்லாம் கூட சங்கீதா அவங்களும் வர இருக்காங்களாம். மனைவியோட சேர்ந்துதான் இன்று சுற்றுப்பயணத்துல அவரு கலந்துக்க இருக்கிறதா சொல்றாங்க. ஆனாலும் இனிமே இதுக்கு வந்து அனுமதி கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் கூட வந்திருந்துச்சு. ஏன்னா விஜய் அவர் வந்து எவ்வளவுதான் கேட்டாலும் போலீசார் வந்து இதுக்கு அனுமதி கொடுக்கல. ஏன்னா நிறைய இடங்கள்ல கூட்டம் வந்துரும், அவரு பாக்குறதுக்கு நிறைய டிராபிக் ஆயிரும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மனசுல வச்சுட்டு அதுக்கு வந்து அனுமதி கொஞ்சம் லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில சங்கீதா அவங்களும் இதுல கலந்துக்கிறது ரொம்பவே வந்து இப்ப எல்லாருக்கும் சர்ப்ரைஸா தான் இருக்கு. சீக்கிரமா வந்து அதுக்கான தகவல் வெளியாகும்னு எதிர்பார்ப்பு இருக்குங்க. விஜய் அவர் அரசியலுக்கு வந்ததுல இருந்தே சங்கீதா அவங்களுக்கு இந்த விஷயம் பிடிக்கல அப்படி இப்படின்னு பேசின எல்லாருக்குமே பதிலடின்னு தான் சொல்லணும். விஜய் அவர் கலந்துக்கிற சமயத்துல அந்த மாநாட்டுல நடக்கிற விஷயங்களும் கண்டிப்பா வைரல் ஆகும். அதாவது அந்த சுற்றுப்பயணத்துல நடக்கிற விஷயங்களும். இப்ப இவர் வந்து தமிழகம் முழுக்கவே வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. அதுக்கான தேதி போட்டு கூட ஒரு லிஸ்ட் எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா அனுமதி எப்படி கிடைக்குது அப்படிங்கறத பொறுத்து தான் அவர் வந்து கலந்துக்குவாரு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத. ஏற்கனவே நிறைய பேர் வந்து பிரபலங்கள் இருந்து எல்லாருமே விஜய் அவருக்கு தான் வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஒரு சிலர் வந்து விஜய் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. விஜய் அவர் யார் கூட மாநாட்டுக்கு சேர போறாரு, என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல கூட்டணி யாருங்கிறத சீக்கிரமா சொல்லுவாருன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. மேலும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.